ஸோ இப்போ நம்ம நிற்கிறது இந்த வாழைத்தோப்பு. ஸோ இதில் வந்து இப்போ செவ்வாழை மரம் இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கோம். ஜென்ரலாக வந்து நம்ம வந்து இந்த வாழை மரத்தில் எப்படி வந்து ஃபைபரை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா, ஸோ நமக்கு வந்து வாழை தாறு நம்ம வந்து நீங்கள் பார்க்குறீங்க, வாழை தார் வெட்டினதுக்கப்புறம் இந்த மரம் வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ அந்த வேஸ்ட் ஆகிற மரங்களை தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஸோ கீழே ஒரு அடியும் கை கட்டுற அளவு வந்து நம்ம தூர்லையும் கட் பண்ணிட்டு, ஸோ இந்த மரத்தை தான் வந்து நம்ம வந்து மெஷினுடைய ஹெல்ப்போட ஸோ இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோம். இதுதான் வந்து பியூர்லி பனானா ஃபைபர். ஸோ இது மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஃபீட் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஃபைபர் இது. ஸோ இந்த ஃபைபர் வந்து இந்த மாதிரி மரங்களுடைய இந்த உள்ள இருக்கக்கூடிய இந்த லேயர்ஸ், ஸோ இது வந்து நம்ம ஜென்ரலாக வந்து வாழைப்பட்டைன்னு சொல்கிறோம், இந்த லேயர்ஸ். ஸோ இந்த இந்த லீவ்ஸை தான் நம்ம வந்து மெஷினை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஸோ இந்த மாதிரி வந்து ரா ஃபைபராக நம்ம கொண்டு வர போகிறோம். ஸோ இந்த பச்சை லீஃபில் தான் நம்ம வந்து இந்த ஃபைபரை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்க முடியும். ஸோ இதே பச்சை லீஃபை நம்ம வந்து வெயிலில் காய போட்டோம் அப்படின்னா ஒரு டென் செவன் டு டென் டேஸ்க்கு அப்புறம் நம்ம பேஸ்கெட் பண்ணுறதுக்கு, கூடைகள்லாம் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு ட்ரை ஃபைபர் தேவைப்படும். அந்த ட்ரை ஃபை பட்டை தான் இதோடைய பட்டை. இது வந்து வெயிலில் காய போட்டோம்னா ஸோ நமக்கு வந்து பேஸ்கெட் வியூ பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இதுவே நம்ம இந்த பச்சையாக இருக்கும்போது மெஷினில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி ஃபைபர்ஸ் நமக்கு வந்து கிடைக்க போகுது.